அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். நமது ஆழ்வார்கள் பாடிய 4000 திவ்ய பிரபந்தத்திலிருந்து திரு பெரியாழ்வார் அவர்கள் அருளிச் செய்த திருப்பல்லாண்டு பாசுரத்தை நாமும் பாடி நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. இன்று மூன்றாவது பாசுரம். வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல், வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின். வாழாட்பட்டு நின்றீருள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின். கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள், கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோ. வாழாட்பட்டு நின்றீருள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின். கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள், ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர் வாழிலங்கை. ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர் வாழிலங்கை. பாழாடாகப் படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. பாழாடாகப் படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர் வாழிலங்கை பாழாளாகப் படை பொருதானுக்குப் பல்லாண்டு கூறுதுமே. வாழாட்பட்டு நின்றீருள்ளீரேல் வந்து மண்ணும் மனமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோ. ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர் வாழிலங்கை பாழாளாகப் படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. பாழாளாகப் படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. பல்லாண்டு கூறுதுமே. ஓம் நமோ நாராயணாய நம.